அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் ஆறாம் தேதி, அதாவது பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நம்ம ரொம்ப வந்து மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கடவுள் வழிபாட்டுக்கு நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக ஏதாவது தொடங்கணும் அப்படின்னாலையும் நம்ம இந்த நாளில் வந்துட்டு செய்வோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு மங்களகரமான தெய்வீக வழிபாட்டுக்கு உரிய நாள் அப்படிங்கிறதையும் தாண்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் வரக்கூடிய சர்வ ஏகாதசி நாள். இந்த நாளில் விஷ்ணு பகவானை வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. மேடம், வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே பெண் தெய்வங்களுக்கு உரியதுன்னு முன்னாடி சொன்னீங்க, கரெக்டு தான். இந்த நாளில் சர்வ ஏகாதசியும் வந்திருக்கு. நாங்கள் பெருமாளை வழிபாடு செய்யட்டுங்களா, இல்லை பெண் தெய்வங்களை வழிபாடு செய்யட்டுங்களா, இல்லை எங்களோட குலதெய்வத்தை வழிபாடு செய்யட்டுங்களா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யலாம். முக்கியமாக துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யலாம். சிறப்பு, தைரியம் கிடைக்கும். நிறைய விஷயத்துக்கு பயந்துக்கிட்டு இருக்க ஒரு சூழ்நிலை மாறும். பெருமாளை வழிபாடு செய்வதனால ஒரு சிலர் சொல்லலாம், என்ன ஜென்மத்தில் என்ன பாவம் பண்ணணும்னு தெரில, எனக்கு நடக்கிறது எல்லாமே இப்படி மோசமாகவே நடக்குது, என் வாழ்க்கை மட்டும் ஏன் இவ்வளோ கேவலமாக போயிட்டுருக்கு, வாழ்கிறதா இல்லை சாகிறதான்னு கூட தெரில அப்படின்னு புலம்பி தீப்போம் இல்லையா? அந்த விஷயத்துக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ, இல்லை நம்மளோட முன்னோர்களோ, இல்லை நம்மளே முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவமோ, இந்த மாதிரி எந்த பாவப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அவை எல்லாமே நம்மளை விட்டு விலகணும்னு நினச்சினாக்கா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஏகாதசி திருநாளில் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்க. விரதம் இருந்து நீங்கள் அவரை வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுடைய பாவங்கள் தீரும். ஒரு சிலருக்கு ஏகாதசி அப்படின்னாக்கா பெருமாளை வழிபாடு செய்வோம் அப்படின்னு மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த நாள் எப்படி வந்துச்சு அது தெரியுங்களா? நம்மளுடைய தெய்வங்கள் எல்லாமே, அதாவது தேவாதி தேவர்கள், நம்மளுடைய பெருமாள், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் சேர்ந்து திருப்பாற்கடலை வந்துட்டு கடையும் பொழுது அமுதம் எடுக்க தேவர்களும் அசுரர்களும் அயராம பாடுபட்டாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏகாதசி திருநாளில் தான் அந்த அமிர்தம் கிடைச்சிச்சாமா. அந்த அமிர்தத்தை மறுநாள் துவாதசி அன்று தான் தேவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டது. ஸோ நமக்கு அமிர்தம் கிடைச்ச அந்த நாளை தான் நம்ம ஏகாதசியாக வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஏகாதசி திருநாளில் யாரெல்லாம் ரொம்பவே பயபக்தியோட மகாவிஷ்ணுவை நினச்சிக்கிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கிறாங்களோ, அதாவது இந்த விரதம் எப்படி இருக்கணும்னு தெரியுங்களா? அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்களோட வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா துளசி மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நல்லெண்ணெய் தீபமாக இருக்கட்டும், இல்லை நெய் தீபமாக இருக்கட்டும், ஏற்றி அவரை வழிபாடு செய்யுங்க. அந்த நாள் முழுக்கவே உண்ணாமல் விரதம் இருக்கணும். ஒரு சிலரால் முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்கள் என்ன பண்ணணும்னாக்கா சுவாமிக்கு படைத்த பழங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுத்துக்கலாம்.
இல்லை அதுவும் முடியாது மேடம், ரொம்ப வந்து உடம்பு முடியாத இருக்கவங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு வேளை மட்டும் உப்பு காரம் சேர்க்காத உணவுகளை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். மேடம் ஆன்மீகம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எளிமையான ஒரு விஷயம், கடவுளை வழிபாடு செய்கிறது ரொம்ப எளிமையான விஷயம்னு சொல்லிட்டு நீங்களே இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமான ஒரு விரதத்தை சொல்கிறீங்களே அப்படின்னா, இந்த விரதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீகமாகவும் பார்க்கலாம், அறிவியல் ரீதியாகவும் பார்க்கலாம். இப்போது நிறைய விரதம் கடைபிடிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்மளுடைய டாக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க டீடாக்ஸ் ஆகும், நீங்கள் வந்துட்டு இந்த ஒரு நாள் வந்துட்டு சாப்பிடாம இருங்க, இந்த தண்ணி எடுத்துக்கோங்க, இந்த ஜூஸை குடிங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க பார்த்தியா. அதை தான் நம்மளோட முன்னோர்கள் வந்து அப்போவே விரதம் அப்படிங்கிற முறையில் கடவுளுடைய வழிபாட்டோட பிணைந்து வச்சுருக்காங்க. புரியுதுங்களா இப்போது? ஸோ இந்த விரதத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறதுனால நோயாளிகளாக இருந்தீங்கனாலே உங்களோட உடல் வந்துட்டு சீராகும், ஆரோக்கியம் மேம்படும், நல்லாவே இருக்கும். அப்படின்னு இருக்கக்கூடிய சமயத்தில் நம்மளுடைய உள் உறுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு கொடுக்குறோம். இப்போ நம்மளே இருக்கோம், ஓயாமல் உழைச்சிக்கிட்டே இருக்கோம், அப்பா டயர்டாக இருக்குப்பா, சரி ஒரு நாள் லீவ் கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னு தோணுது இல்லையா? ஆன்மீகம் பார்த்தா ஆன்மீகம், அறிவியல் ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அறிவியல், இது எது வேணும் அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் ஆன்மீகத்தோடு சேர்ந்து நீங்கள் அறிவியலையும் கடைபிடிக்கும் பொழுது உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும், உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ வந்து உடலும் உள்ளமும் அமைதியாக இருக்குது அப்படின்னாக்கா எந்த ஒரு பிரச்சனைனாலும் அதுக்கு தீர்வு வந்து அசால்ட்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. நூறு பேர் நின்று உங்கள்கிட்ட பேசட்டுமே, எப்போ நீ அப்படி பண்ண, இது பண்ண, அது பண்ண, ஐ அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் உங்களுடைய கண்ணியமான பேச்சில் அவங்கள வந்து அடக்கிடுவீங்க. அதுக்கு உங்களுடைய மனசும் உங்களுடைய நினப்பும் கரெக்டாக இருக்கணும். அதுக்கு என்னவாக இருக்கணும்? ஃபஸ்ட்டு நீங்கள் ரெடியாக இருக்கணும். நீங்களே குழப்பத்தில் இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நூறு பேர் பேசுகிறாங்க அப்படின்னாக்கா ஆ அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு பைத்தியம் பிடிச்சி தான் ஓட முடியும். ஆனால் அதுவே நீங்கள் தெளிவாக இருக்கீங்க, மன வலிமையோடு இருக்கீங்க அப்படின்னா நூறு பேர் இல்லை ஆயிரம் பேர் வந்து ஆயிரம் விதமாக பேசிட்டு எல்லாருக்கும் பதில் கொடுப்பீங்க. அவங்க வந்து வாயை பொத்திக்கிட்டு போகிற மாதிரி இல்லையா? ஸோ அப்படி ஒரு அமைப்பை வந்துட்டு இந்த வழிபாடு கொடுக்கும். விரதம் இருக்கிறது எந்த அளவுக்கு பெனிஃபிட் அப்படிங்கிற விஷயத்த வந்துட்டு புரிஞ்சுக்கோங்க. ஆன்மீக ரீதியாகவும் பேசலாம், அறிவியல் ரீதியாகவும் பேசலாம், எல்லாம் நல்லது தான், நல்லது மட்டும்தான். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் தான் இந்த ஏகாதசி திருநாளில் விரதம் இருக்க முடிஞ்சவங்க விரதம் இருங்க. இல்லை மேடம் என்னால் எதுவுமே கடைப்பிடிக்க முடியாது அப்படின்னாக்க ரொம்பவே நல்லதுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அவருக்கு துளசி மாலை சாற்றி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா துளசி நீர் கொடுப்பாங்க இல்லையா, அதாவது தீர்த்தம், அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை மட்டும் செஞ்சாலே போதும். அவரை மகாவிஷ்ணு வந்து வழிபாடு செய்வதனால இந்த நாள் உங்களுக்கு சர்வ சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிட்டும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமும் வேண்டாம். புரியுதுங்களா? மேடம் முன்ன வந்து விரதம் இருந்தால் தான் நல்லதுன்னு சொன்னீங்க, இப்போ வந்து அவர் வழிபாடு செஞ்சால் போதும்னு சொல்கிறீங்க. கடவுள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களால் முடிஞ்சதை செய் அப்படின்னு தான் சொல்கிறார். இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு கடவுளும் உங்ககிட்ட எதிர்பார்ப்பை வைக்கவே இல்லை. இப்போ அம்மாவே இருக்காங்க, ஆயிரம் வேலை வைப்பாங்க, துணி துவைமா, வீடு பெருக்குமா, பாத்திரத்தை கழுவுமா, சமைமான்னு சொல்லுவாங்க. அதில் நீங்கள் ஒரு வேலை செஞ்சால் கூட போதும் தான் சொல்லுவாங்க.
செய்யவே இல்லைனா தான் வருத்தப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் கடவுளுடைய வழிபாடு எப்படின்னா, கடவுள் என்ன நினைக்கிறாருனாக்கா, அவனுக்கு நான் கஷ்டத்தை கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவன் நினைக்கிறான். ஆனால் அது அவனுடைய கர்மாவுடைய பலன்தான். ஸோ அதை தீர்க்கறதுக்கு அவன் என்கிட்ட வந்து வழிபாடை வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. என்னை நோக்கி அவன் ஒரு படி வந்தால் போதும், நான் அவனை நோக்கி நூறு படி போய் அவனை தூக்கி பிடிச்சிப்பேன் அப்படின்னு தான் கடவுள் வந்து எதிர்பார்க்குறாரு. இப்போ நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறதும் வழிபாடு செய்யாமல் போகிறதும் உங்களுடைய விருப்பம்தான். இவ்வளோ ஒரு தெளிவான விளக்கத்தோடைய நம்மளுடைய ஆன்மீக வழிபாடை மேற்கொள்ளுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி போற்றின்னு சொன்னாலும் சரி, இல்லை பெருமாளுடைய அவதாரத்தில் எதை நீங்கள் சொல்லி வழிபாடு மேற்கொண்டாலும் சரி, எல்லா தெய்வங்களும் ஒன்று தானே. என்ன கேட்டீங்க அப்படின்னாக்கா, இந்த நாளில் உங்களுடைய குலதெய்வத்தை முதல்ல வழிபாடு செய்யுங்க. அடுத்ததா உங்களுக்கு பிடித்தமான அம்மனை வழிபாடு செய்யுங்க. அதை தொடர்ந்து ஏகாதசி திருநாளாக இருக்கக்கூடிய இந்த நாளில் பெருமாள் சுவாமியை வழிபாடு செய்யுங்க. அதாவது மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யுங்க. எல்லாமே அற்புதமான பலன்களை கை மேலே கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த வழிபாடு. புரியுதுங்களா? இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது. சாதாரண தீப தூப ஆராதனை காட்டி வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் சரி, சாதாரண பூஜை பொருட்களை வாங்கிட்டு போயிட்டு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் சுவாமியை வழிபாடு செஞ்சாலும் சரி, புரியுதுங்களா? சகல சௌபாகியங்களும் உங்கள் வீடு தேடி வரும். பயப்படவே வேண்டாம். இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அவரை வழிபாடு செஞ்சுட்டு அங்கே இருக்கக்கூடிய அர்ச்சகர்கிட்ட துளசி மாலையை வந்துட்டு கேட்டு வாங்கிட்டு வந்து வீட்டில், புரியுதுங்களா, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட பூஜை அறையில் வைங்க. ரொம்ப நல்லது. இது வந்து சுவாமி படத்துக்கு சாத்தக்கூடாது. நீங்கள் அங்கேருந்து வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. அதில் இருந்து ஒரு கைப்பிடி துளசி இலையை எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருந்து எடுத்த அந்த துளசி இலையை உங்களுடைய பீரோக்களில், நகை நட்டு வைக்கக்கூடிய இடங்களில், பணப்புழக்கம் இருக்கக்கூடிய இடங்களில், உங்களுடைய ஹேண்ட்பேக்ஸில், உங்களுடைய பர்ஸில், உங்களுடைய வியாபார தலங்களில் இருக்கக்கூடிய கல்லா பெட்டியில், இந்த மாதிரி இடங்களில் வைப்பதன் மூலிமா நல்ல பணவரவு இருக்கும். புரியுதுங்களா? பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அந்த துளசி இலைக்கு இருக்குது. அது பெருமாள் சுவாமி கிட்ட வழிபாடு செய்த அந்த துளசி இலைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. இந்த விஷயம் வந்து செய்து பாருங்கள், தாந்திரிகமாக செயல்படும். புரியுதுங்களா? அடுத்துதான் அங்கே பெருமாள் ஆலயத்தில் இருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா துளசி தீர்த்தம் வாங்கிட்டு வந்து வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் போகும். ஏதாவது தீய சக்திகள் ஒரு மாதிரி இருக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியல, வீட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருளடைஞ்ச மாதிரி இருக்குது. என்ன தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளை வந்து வீடு முழுக்க வந்து தீபதூப ஆராதனை காட்டி நல்லா வழிபாடு செய்கிறேன், நல்ல க சுவாமி வந்து அலங்காரம் பண்ணி நான் வழிபாடு செஞ்சாலும் எனக்கு ஒரு திருப்தியே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, சனிக்கிழமைகளில் புதன்கிழமைகளில் முக்கியமாக நாளைய நாளில் பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அங்கே கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளிச்சு விடுங்க. வீட்டில் கூடிய எல்லாருடைய தலைமையிலையும் தெளிச்சு விடுங்க. எப்படி ஒரு தெளிவு இருக்குன்னு பாருங்கள். அப்படி எப்படி திடீர்னு மேகமூட்டத்திலிருந்து வெளிவரக்கூடிய சூரிய கதிர்கள் எப்படி நம்ம மேலே பளிச்சுன்னு விழுமோ அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கண்ணோட்டம் வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்கிறத நீங்களே உணர முடியும். அடுத்த சனிக்கிழமை வழிபாட்டுக்குள்ள இப்படி ஒரு இதை வந்து நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து வந்து பெருமாள் ஆலயத்துக்கு சென்று அந்த தீர்த்தத்தை வாங்கிட்டு வரதை தவறாமல் கடைபிடிங்க. ஒன்றுமே இல்லை, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்து பார்த்துருக்க சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம். ஓகேவா? சகலமும் கண்திருஷ்டியோட போகுது. அவன் ஏன் நல்லா இருக்கிறான், இவன் ஏன் நல்லா இருக்கிறான் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உலகமாக மாறிடுச்சு. இதுதான் பெரியவங்க வந்து அப்போவே சொல்லி வச்சுருக்காங்க, கல்லடி பட்டாலையும் கண்ணடி படக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பில்லி சூனியம் மேலே வச்சுட்டாங்க மேடம், எனக்கு ஒரு மாதிரி வீட்டில் அப்படி தான் ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு நினச்சாலும் சரி, இந்த விஷயத்தை செய்யுங்க. வேறு எந்த ஒரு சாமியாருக்கு கூட்டிகிட்டு வந்து பேய் ஓட்டுறேன், வீட்டில் இருக்கிறது அதை எடுக்கிறேன் இதை எடுக்கிறேன், எந்த பரிகாரமும் வேண்டாம். இதை மட்டும் செய்யுங்க, தொடர்ந்து செய்யுங்க, உங்களுக்கே நல்ல சேஞ்சஸ் தெரியும். புரியுதுங்களா? எல்லாம் நல்லதே, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். கடவுளை நம்புங்க, உங்கள் கண்ணுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடவுளை நம்புங்க. இதை தாண்டி ஏதாவது பரிகாரம் பண்ணுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பணத்தை விரயமாக்காதீங்க. கடவுளுடைய வழிபாடு இருக்குது, பரிகாரங்கள் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுடைய ஆலயத்தை சுற்றி தான் இருக்குது. தேவையில்லாத எந்த பரிகாரத்தையும் எந்த கடவுளும் சொல்லலை. புரியுதுங்களா? இதெல்லாம் இந்த மாதிரி ஒரு சிலருடைய பண ஆசைக்காக அவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயமா தான் இருக்கும். யோசிச்சு செய்யுங்க. புரியுதுங்களா? ஏன்னா நம்மளே நிறைய கடவுளுடைய திருவிழாக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நல்ல விதவிதமாக சமைச்சு வச்சு படையல் போட்டிருந்தாங்களாம் கடவுளுக்கு. அப்போது அங்கே அந்த வீட்டில் வேலை செய்யக்கூடிய ஒரு வேலைக்காரியோடைய குழந்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மண்ணை எடுத்து அவங்க எந்த எந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படையல் போட்டாங்களோ அந்த மாதிரி மண் உருண்டைகளை வந்து பிடிச்சி பிடிச்சி அது வந்து ஒவ்வொரு ஷேப்பில் செஞ்சு கடவுளுக்கு வந்து நான் படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சிருந்துச்சாங்க. ஸோ அதை வந்து கடவுளுடைய வழிபாட்டுக்கு அவங்க வச்சுருந்த அந்த பலவிதமான பலகாரங்கள் அப்படிலாம் அறு சுவையோடைய நிறைய விஷயங்களை வச்சு கடவுளுக்கு படைச்சிருந்த அந்த படையில விட்டு இந்த மண் உருண்டைகளை எடுத்து கடவுளை சாப்பிட்டாங்கிறமா. ஸோ நிறைய நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். பொதுவாகவே நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், கடவுள் தூணுலையும் இருப்பார், துரும்புலையும் இருப்பார். நீ துரும்ப எடுத்து வச்சுட்டு கடவுளே என்னால் முடிஞ்சது இதுதான் அப்படின்னு நீங்கள் அவருக்கு நைவேத்தியமாக வச்சுன்னா கூட அதையும் ஏற்றுக்கொள்வார். இதுதான் கடவுளுடைய வழிபாடு, இதுதான் ஆன்மீகம். எளிமை எளிமை எளிமை. இதை தான் நான் வந்து ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எந்த ஒரு விஷயத்தையும் கடவுள் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையான பக்தி இதை மட்டும்தான் எதிர்பார்க்க, பயம் பக்தின்னு சொல்லுவாங்க. அந்த பயத்தை எதிர்பார்க்கல, பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்குறாரு. என்ன நீ நம்புறியா? குழந்தையை எந்த ஒரு தாய் எப்படி அள்ளி எடுப்பாளோ அந்த மாதிரி நம்பக்கூடிய பக்தர்களை வந்து கடவுள் ஒரு நாளும் கைவிடுவதே கிடையாது. அப்படியே பிடிச்சு தூக்கிப்பார், அள்ளி அணைத்து கொள்வார்.
புரியுதுங்களா? நம்பிக்கையோட வழிபாடை மட்டும் செய்யுங்க. நிறைய விஷயம் பேசிட்டும் பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னாக்கா பணம் பிடுங்கிறதுக்காக இந்த மாதிரி தவறான தகவல்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தவறான வழியில் வந்துட்டு பணத்தை பெறணும் அப்படின்னாக்கா நாங்கள் எங்கே இந்த ஆன்மீகத்தில் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்களை சொல்லணும். ஒரு சிலர் தவறான கருத்துக்களை பதிவிடுவதனால மற்றவங்களுடைய மனசு எந்த அளவுக்கு வேதனைப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு நடந்துக்கோங்க. பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுங்க. யார்கிட்டையும் ஒரு ரூபாய் வந்துட்டு தானமாக தர்மமாக வாங்கி ஏமாற்றி பிழைக்கணுன்ற அவசியம் யாருக்கும் வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? எல்லாருக்கும் நல்ல வழியை காட்டட்டும் கடவுளே. ஸோ அந்த வகையில் இந்த நாளில் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கு? மேடம் என்ன மேடம் இவ்வளோ பேசிட்டீங்க, தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னாக்கா அதை வந்து தெளிவாக பேசுகிறப்போ டைம் ஆக தான் செய்யுது. ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். பொதுவாக சிம்ம ராசியை பொறுத்தவரைக்கும் குரோதி வருடம் ரொம்பவே அற்புதமாக தான் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் வந்து முன்னேற்றமாக இருக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம் இருக்க தான் செய்யும். அப்படி ஒரு சில நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எச்சரிக்கை உணர்வு தருது அப்படின்னாக்கா அதுக்கான தீர்வையும் நாங்கள் உங்களுக்கு துணையாக இருந்து சொல்லிடுறோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதுங்க. அந்த நாள் உங்களுக்கு எந்த ஒரு விதத்துலையும் தடை தாமதத்தை கொடுக்காம, உங்களுக்கு எந்த ஒரு குறையும் வைக்காமல், உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் தராமல் காக்கும். புரியுதுங்களா? தாய் உள்ளம் கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு குத்தம் குறையும் வந்துடக்கூடாது. சரி, பட் உங்களுக்கு குத்தம் குறைகள் வந்தால், உங்களை மற்றவங்க குத்தி காட்டினா, குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களை துச்சமாக நினச்சா, குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களுக்கு வந்துட்டு துரோகம் செஞ்சால் என்ன பண்ணுறது? பரவாயில்ல மேடம், பொறுத்துக்கிறேன், இப்படி தானே வாழ்க்கை ஓடிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு இனியும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கடவுள் கொடுக்க மாட்டார். நிறைய மாற்றங்கள் இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு மனசுக்கு நிறைவான நிறைய விஷயங்களை வந்துட்டு நீங்களும் செய்ய போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்களும் உங்களை வந்து சந்தோஷம் வச்சுக்கூடிய ஒரு அமைப்பை கடவுள் ஏற்படுத்துவார். அந்த வகையில் இந்த நாள் மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமையில் குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து நடந்துக்கோங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சில சமயங்களில் உங்களுடைய குடும்பத்தாருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை மூட்டும், கோவத்தை எல்லாம் மீற வைக்கும். ஆனால் வேண்டாம். உங்களுடைய கோவத்தினால உங்களுக்கு தான் கஷ்டம். ஏன்னா அவங்க வருத்தப்பட்டாவே நீங்கள் ரொம்ப வருத்தப்பட்டுருவீங்க. ஸோ ஏன் கோவப்படுவானே, ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்காமே திமிங்கலம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தானம் சொல்வார் இல்லையா, அந்த மாதிரி தான். ஏன் கோவப்படுவீங்க, ஏன் உங்க நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அவங்க வருத்தப்படுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் அனுசரித்து நடந்துக்கோங்க, பொறுமையாக இருங்க.
உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இன்னும் எத்தனை நாட்களில் உங்களுடைய வாய்ப்புக்காக அலைஞ்சு திரிஞ்சிருப்பீங்க, அதுக்கான ஒரு கதவு இந்த நாளில் உங்களுக்கு வந்து திறக்குங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உங்களை தேடி வரும், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்ததாக உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு சக ஊழியர்கள் இடத்துல விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேடம் வீட்லேயும் விட்டு கொடுக்கணும், வேலையிலையும் விட்டு கொடுக்கணும், என்ன மேடம் பண்ணட்டும், நான் என்ன தான் பண்ணட்டும் சொல்லுங்க பாருங்க. கண்ணையும் கதையும் மூடிக்கிட்டு உக்காந்துக்கிட்டுமா, சும்மா எரிச்சல் மூட்டுற மாதிரி அவங்களாம் நடந்துக்கிறாங்க, எரிச்சல் மூட்டுற மாதிரி பேசுகிறாங்க, நான் என்ன தான் செய்யட்டும் அப்படின்னா பொறுமையாக இருங்க. ஒரு செகண்ட் பொறுமையாக இருங்க. உங்களுக்கு கோவம் வந்துட்டு இந்த அலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடலை அந்த கரையை கடந்துட்டு போகுதோ அந்த மாதிரி தான். ஒரு செகண்ட் அமைதியாக இருந்தால் கூட உங்களுக்கு கோவத்துக்கு ஒரு காம் டவுன் ஆயிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அது ஒரு புரிதல் ஏற்பட்டுரும். இதுங்கிட்டலாம் கோவப்பட்டு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. ஸோ அந்த ஒரு செகண்ட் மட்டும்தான் நான் உங்ககிட்ட கேட்குற ஒரு விஷயமா இருக்குது. வீட்லேயும் விட்டு கொடுத்து போங்க, வேலை இடத்துலையும் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப நல்லது, அது நமக்கு நல்லது. அடுத்ததாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வருமான உயர்வு குறித்த எண்ணங்கள் மேம்படும். இப்போ வர சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகே, குடும்பத்தை நடத்துறதுக்கு கரெக்டாக இருக்குது. வேறு ஃப்யூச்சரில் நம்ம குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்கு, நம்ம குடும்பத்துடைய வளர்ச்சிக்கு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை வந்து இந்த நாளில் நீங்கள் யோசிப்பீங்க. அடுத்தா நண்பர்களை பற்றிய புரிதல் அதிகரிக்கும். இதை தாண்டி வர்த்தகம் தொடர்பான பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த நாளில் விவேகம் வேண்டுங்க. வேகமும் இருக்கணும், விவேகமும் வேணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வகையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் விவேகம் வேணும். ஏன்னா பொதுவாகவே உங்ககிட்ட வந்து வேகம் இருக்க தான் செய்யுது, சரிங்களா? அடுத்து உங்களுடைய பழைய சிந்தனைகளின் மூலம் உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படுங்க. ஏதாவது ஒரு பழைய இல்லாத விஷயம், முடிஞ்சு போன ஒரு விஷயம், அதை நினச்சிக்கிட்டு இப்போது கரண்ட்டில் நீங்கள் ஒரு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்துக்கு அது தடுமாற்றத்தை கொடுக்குற மாதிரி உங்களுடைய யோசனை போகும். ஸோ அதை வந்து மாற்றிக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முடிவு எடுக்கணும் அப்படின்னாக்கா, அதாவது அவசர முடிவுகளை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. நான் அவசர முடிவுன்னு எது சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் டக்குன்னு எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிகிட்ருக்கேன். அடுத்து உங்களுடைய காரியங்களில் பொறுமையை கடைப்பிடிக்கணும். அந்த பொறுமை அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 அவசியமாக பார்க்கப்படுது. மேலும் உங்களுடைய செலவு அதிகரிக்கிறதுனால உங்களுடைய கையிருப்பு குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுங்க. அடுத்த தந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அப்பாவாக இருக்கட்டும், அம்மா இருக்கட்டும், இல்லை பெரியோர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னாலும் சரி, அவங்களுடைய உடல் உபாதைகளில் ஏதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஒருவேளை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா அதீத மருத்துவ செலவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் விற்பனையும் சரி லாபமும் சரி எப்பவும் போலவே இருக்குங்க. அடுத்து உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளர்களால் சிலருக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் தொழிலில் வேலையாட்கள் பற்றாக்குறையால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக முதலீடு செய்யலாமா வேணாவா அப்படிங்கிற ஒரு தயக்கம் ஏற்படும். இதுவே கட்டிட தொழில் செய்கிறாங்க அப்படின்னாக்கா மெட்டீரியல் இல்லாமல் கட்டிட வேலையை தள்ளி போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். ஒரு வேலையை வந்து சொன்ன நேரத்துக்கு செஞ்சு முடிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலை வந்து பார்த்தாக்கா எலக்ட்ரீஷியன் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சொன்ன நேரத்துக்கு வேலையை செஞ்சு கொடுக்க முடியாமல் திணறுவீங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு இந்த நாளை யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. முடியாதுன்னு கூட சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் பின்னாடி உங்களால் செய்ய முடிஞ்சால் கூட செஞ்சுட்டு போங்க. ஆனால் வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்க நிறைய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்தா வெளியூர் பயணங்களின் மூலம் உங்களுக்கு பயன்கள் அதிகம். எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி நிதானத்தை இழக்காமல் வேலை பார்க்க முயற்சி செய்யுங்க. முன்னாடியே சொன்னது தான், அனுசரித்து நடந்துக்கோங்க, பொறுமையை கடைப்பிடிங்க, கோபம் வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தை செய்யறதாலும் சரி ஒன்றுக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. ஏதாவது முடிவு கட்டாயம் எடுத்தே ஆகணும் அப்படின்னாக்கா அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுக்காதீங்க. அது பல யோசனைக்கு அப்புறம் தான் உங்களுடைய முடிவு தெளிவாக இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்க தான் செய்யுது. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசைன்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா வடமேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அட்லீஸ்ட் கைக்கோட்டியாவது பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். அடுத்ததாக நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அனுசரணையாக நடந்துக்கோங்க. இன்னும் சிறப்பாக சொல்லனாக்கா இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வீண் அலைச்சல்களை தவிர்த்து விடுவது நல்லது. உங்களுக்கே தெரியும் இந்த விஷயம் வந்துட்டு இன்றைக்கி நடக்காதுப்பா அப்படின்ட்டு தெரிஞ்சிருந்தும் அந்த விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் போய் தான் வருவோமே அப்படின்னு போனீங்கன்னாக்கா அது வீண் அலைச்சல்களை தான் முடியும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதியம் வரைக்கும் நெருக்கடிகள் இருக்கும், தேவையற்ற செலவுகளும் இருக்கும். அதுக்கு பின்னாடி, அதாவது பிற்பகலுக்கு மேலே நிலைமை சீராகும். அடுத்ததாக பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு மதியத்துக்கு மேல் மனதில் குழப்பங்கள் வந்து நீங்கும். உங்களுடைய பயணங்களில் சில சங்கடங்கள் தோன்றுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தந்தையின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்குது. ஒரே வரியில சொன்னாக்கா பூர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், குடும்பத்திலேயா இருக்கட்டும், வியாபார தலங்கள்லையா இருக்கட்டும், எல்லாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் சிறப்பான நாள் தான். அடுத்த உத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களுக்கு இந்த நாளில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்கள் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெரியவர்களால் சில காரிய அனுகூலம் உண்டாகும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல்களில் தடுமாற்றத்தை சந்திப்பீங்க. எதிர்பார்க்காத சில நெருக்கடிகளுக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்பவே கவனமாக இருங்க.
ஒரே வரியில் சொல்லணும்னாக்கா சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் உங்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய நாளாக இருந்தாலும் நிறைய விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. புரியுதுங்களா? முக்கியமாக உங்களுடைய பணியிடங்களில், இதை தாண்டி உங்களுடைய பெயர் புகழ் எங்கே வந்து உச்சத்தில் இருக்கோ அந்த இடங்களில் ரொம்பவே கவனமாக இருங்க. புரியுதுங்களா? ஏன்னா இந்த காலகட்டம், இந்த குரோதி வருடமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அற்புதமாக பிறந்திருக்குன்னு நான் சொல்லிட்டேன். உங்களுடைய உயர்வு போக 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 சில பேருடைய சூழ்ச்சிகளுக்கு நீங்கள் ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதன் காரணமாக தான் சொல்லிட்டு இருக்கேன், எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமையை கடைப்பிடிங்க, நிதானமாக ஒரு விஷயத்தை யோசித்து முடிவெடுங்க. மற்றவங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு கண் இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகளில் நிறைய தெளிவு இருக்கட்டும். புரியுதுங்களா? இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பெருமாளுடைய வழிபாடும் துர்க்கை அம்மனுடைய வழிபாடும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் மற்றும் குலதெய்வத்துடைய வழிபாடும் உங்களுக்கு துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.